தற்போதைய அண்மை செய்தி, சென்னை மாமன்ற மாதாந்திர கூட்டத்தில் 166 கவுன்சிலர்கள் ஆப்சென்ட் ஆன விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் 166 கவுன்சிலர்கள் ஆப்சென்ட் ஆகியிருக்கின்றனர். அனைத்து உறுப்பினர்களும் பங்கேற்க வேண்டும் என்று மேயர் பிரியா உத்தரவிட்டிருந்த நிலையில் 166 கவுன்சிலர்கள் இந்த மாமன்ற கூட்டத்தை பங்கேற்காமல் புறக்கணித்திருக்கின்றனர். மொத்தமுள்ள 200 உறுப்பினர்களில் 34 பேர் மட்டுமே தற்போது நடைபெற்று வரும் இந்த மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாமன்ற கூட்டத்தில் 166 கவுன்சிலர்கள் ஆப்சென்ட் ஆகியிருக்கின்றனர். அண்மை செய்திகளாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மொத்தமுள்ள 200 உறுப்பினர்களில் 34 பேர் மட்டுமே தற்போது நடைபெற்று வரும் இந்த மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், மாதாந்திர மாமன்ற கூட்டம் என்பது சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிட வளாகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த மாதாந்திர மாமன்ற கூட்டத்திலும் கூட மாமன்ற உறுப்பினர்கள் முறையாக கலந்து கொள்ளாமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் மேயர் பிரியா உத்தரவு என்பதனை பிறப்பித்திருந்தார்கள். குறிப்பாக மாமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் 10 மணிக்கு முன்னதாகவே அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் வர வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனாலும் கூட தற்போது வரை பெரும்பாலான மாமன்ற உறுப்பினர்கள் வராத சூழல் என்பதே காணப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் இந்த மாதாந்திர மாமன்ற கூட்டம் என்பது சரியாக 10 மணிக்கு தொடங்க இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் 10 மணி அளவிற்காக தொடங்கப்பட்டது. தொடங்கியது முதலாக இந்த கூட்டத்தில் இரங்கல் தீர்மானம் என்பது போடப்பட்டது. குறிப்பாக மறைந்த போப் பிரான்சிஸ் அவர்களுக்கும் பகல்காம் தாக்குதலில் மறைந்தவர்களுக்கும் இந்த இரங்கல் அஞ்சலி என்பது செலுத்தப்பட்டது. அப்போது வரை சுமார் 200 கவுன்சிலர்கள் இருக்கக்கூடிய இந்த மாமன்ற கூட்டத்தில் வெறும் 34 மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்று இருக்கிறார்கள். நேரம் கடந்து தற்போது அரை மணி நேரம் கூட்டம் தொடங்கி அரை மணி நேரம் ஆனதற்கு பிறகாகவும் தற்போதும் கூட பல மாமன்ற உறுப்பினர்கள் அவைக்கு வராத சூழ்நிலை காட்சியளிக்கப்படுகிறது. மாமன்ற கூட்டத்தொடர் என்பது மக்களின் குறைகளை, அந்தந்த வார்டுகளில் ஏற்படக்கூடிய குறைகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மாமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக வருகை தந்து மாமன்ற கூட்டத்தொடரில் எடுத்துரைத்து அதற்கான நிதியை பெறுவதும் அந்த குறையை நிவர்த்தி செய்வதுமான அந்த கோரிக்கைகள் வைப்பதுமாக இருக்கும். ஆனால் இது போன்ற கூட்டத்தொடர்களிலேயே பெரும்பாலான மாமன்ற உறுப்பினர்கள் தட்டி கழித்து பங்கேற்பதை தட்டி கழித்து வருகிறார்கள். குறிப்பாக இதில் 200இல் 34 நபர்கள் மட்டுமே பங்கேற்றிருக்கிறார்கள். அதிலும் பெரும்பாலான திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் பலர் பங்கேற்காத காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது.
ஜெயலானி, கிட்டத்தட்ட 200ல வெறும் 34 உறுப்பினர்கள் மட்டுமே இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 166 பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. இதுல பெருவாரியாக திமுக மன்ற உறுப்பினர்களும் இருக்கக்கூடும். இந்த விளம்பர திமுகவை சேர்ந்த உறுப்பினர்களை இந்த கூட்டத்தில் பங்கேற்காதது இது குறித்து என்ன முக்கியமான ஒரு காரணமாக இருக்கக்கூடும்?
நிச்சயமாக, அதாவது மாதாந்திர மாமன்ற கூட்டத்தொடர் என்பது ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று வருவது வழக்கமாக இருந்தது. சென்னையை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 200 மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதில் பெரும்பான்மையாக திமுகவை சேர்ந்தவர்களையே மக்கள் கடந்த முறை தேர்ந்தெடுக்கிறார்கள். மக்களை ஏமாற்றி பதவிகளை பெற்ற திமுக மாமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்போது மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய முக்கிய அவையாக இருக்கக்கூடிய இந்த மாமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் இருப்பது இந்த தகவல்கள் தெரிவது பொதுமக்களிடத்திலே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் மாமன்ற கூட்டத்தொடர் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் எப்படி தமிழகத்தில் சட்டப்பேரவை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறதோ அதே போன்று மாநகராட்சியை பொறுத்தவரை அந்த நகரத்தின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கும் நகரத்திற்கு தேவையான நிதிகளை பெறுவதும் தங்களது பகுதிகளுக்கு தேவையான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதுமான அதற்கான பணிகளையும் அதற்கான கோரிக்கைகளையும் வைத்து அதற்கான நிதிகளையும் பெறக்கூடிய இடமாக, அந்த குறைகளை தீர்க்கக்கூடிய இடமாக இந்த மாமன்ற கூட்டத்தொடர் என்பது இருக்கிறது. ஆனால் இந்த கூட்டத்தொடரில் பலர் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பது பொதுமக்களின் பிரச்சனையை கவனிக்க தவறியது என்பதை உணர்த்தும் விதமாகவே அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்தொடரும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அந்த கூட்டத்தொடர்களை பெரும்பாலான திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக புறக்கணித்து வருகிறார்கள். ஏற்கனவே 2 மாமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பாகவே இதே போன்று பல மாமன்ற உறுப்பினர்கள் அவைக்கு வராத சூழல் என்பது காணப்பட்டது. அப்போதும் கூட மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் உடனடியாக, அதாவது கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாகவே அவைக்கு வர வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் கூட இந்த மாமன்ற கூட்டத்தொடரிலும் கூட பலர் பங்கேற்காத சூழலே காணப்படுகிறது. இது விளம்பர திமுக அரசில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது பிறகாக, பதவிகளை பெற்றதற்கு பிறகாக மக்களை மறந்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும் விதமாகவே இருப்பதாகவே பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சிக்கந்தர்.
ஜெயலானி, தற்போது சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மற்றும் நகர கட்டமைப்பு பணிகள் உள்ளிட்ட ஏராளமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பெருவாரியான மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக எந்தெந்த பணிகளில் சுணக்கம் ஏற்படும் ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது?
சிக்கந்தர், அதாவது மாநகராட்சியை பொறுத்தவரை மாநகராட்சிக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த 200 வார்டுகளிலும் நடைபெறக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள், சாலைகள் மேம்பாட்டு பணிகள், அதே போன்று கட்டடங்களை சீரமைக்கக்கூடிய பணிகள் என அனைத்து பணிகளுமே மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழாகவே செயல்படுத்தப்பட்டு வரும். ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர்களுமே தங்களுக்கு தேவையான பகுதிகளில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த அவையில் கோரிக்கை என்பதனை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை தொடர்ந்து நிதிநிலையை பரிசீலனை செய்து அந்த நிதிநிலைக்கு ஏற்றாற் போன்று அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படும், அந்த பணிகள் என்பது நடத்தப்படும். ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாமன்ற கூட்டத்தொடர்களில் மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்காமல் போவது அந்தந்த பகுதிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த திட்டங்களை முறையாக பெற முடியாத சூழல் என்பது உருவாகும். இதே போன்ற அந்த திட்டங்களில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்துச் சொல்ல முடியாத சூழல் என்பது உருவாகும். குறிப்பாக மாமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவது மக்களின் பிரதிநிதியாக மக்களுக்கு தேவையான அந்த வசதிகளை செய்து தருவதற்காக அவையில் எடுத்துரைத்து அதற்கான நிதிகளை பெற்று மக்களின் நலன்களை மேம்படுத்துவதற்கான வசதிகளை மேம்படுத்துவதற்கான பணிகளை மேற்கொள்வதற்காகவே. ஆனால் அந்த பணிகளை செய்யாமல் பல மாமன்ற உறுப்பினர்கள் இது போன்று மாமன்ற கூட்டத்தொடர்களில் பங்கேற்காமல் தவிர்ப்பது பொதுமக்கள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக மாநகரில் நடக்கக்கூடிய சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மாநகர் பகுதிகளில் நடைபெறக்கூடிய கட்டமைப்பு பணிகள் முழுவதுமாகவே பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சென்னையை பொறுத்தவரை அனைத்து மண்டலங்களிலுமே மழைநீர் வடிகால் பணிகள் என்பது துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த நடைபெறக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் முறையாக நடைபெறுகிறதா, அவை ஒதுக்கப்பட்ட நிதிகள் முறையாக செலவிடப்படுகிறதா உள்ளிட்டவைகளை பார்வையிட வேண்டியது மாநகராட்சி பொறுப்பாக இருந்தாலும் அதனை அந்தந்த பகுதி மாமன்ற உறுப்பினர்களும் கட்டாயம் பார்வையிட வேண்டும். அந்த பணிகள் முழுவதுமாக மாமன்ற உறுப்பினர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது அந்த மாமன்ற உறுப்பினர்களுடைய பணியாக இருந்து வருகிறது. ஆனால் இது போன்ற பணிகளை எல்லாம் முறையாக தெளிவாக தகவல்களை பெறக்கூடிய இடமாக இந்த மாமன்ற கூட்டத்தொடர் என்பது இருக்கிறது. ஆனால் இந்த மாமன்ற கூட்டத்தொடருக்கு பல மாமன்ற உறுப்பினர்கள் வருகை தராமல் இருப்பது பொதுமக்களை ஏமாற்றும் விதமாக இருப்பதாகவே பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பொதுமக்களும் வருத்தம் தெரிவித்து வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.